கண்ணா, குட் ஆஃப்டர்நூன்.
Good afternoon, ma'am.
இந்த சிக்ஸ் டேபிள் எப்படி இடையில இடையில கேட்டா சொல்ல தெரியணும், எப்படி நீ மெமரைஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தேன் மிஸ். சொல்லி கொடுத்தானா சொல்லி கொடுக்கலையா? ரைட்டு. இப்போ இங்க டிவிஷன் எப்படி பண்ணணும், நீங்க எப்படி பண்றீங்க அப்படின்றதையும் வித்தியாசம் பார்க்கலாம். இப்போ சிக்ஸ் டேபிள் என்ன சொல்லுவீங்க? 1 6 6, ரிமைண்டர் 3. அடுத்தது எதை இறக்கணும்? 35. நீங்க எப்படி சொல்றீங்க? 1 6 is 6, 2 6 are 12. சொல்லு கடகடனே.
3 6 are 18, 4 6 are 24, 5 6 are 30, 6 6 are 36.
6 6 are 36 போலாமா?
No, ma'am.
இப்போ வரிசையா சொல்றீங்க. நான் அதனால தான் ஏற்கனவே என்ன சொன்னேன்? இந்த 1 தெரியணும், 2 தெரியணும், 5 தெரியணும், 9 தெரியணும், சேம் நம்பர் தெரியணும். இது தெரிஞ்சா இந்த டிவிஷனை ஈஸியா செஞ்சிடலாம். இப்போ 35ஆ? நமக்கு என்ன தெரியும்? 5 6 are 30. 1 6ல இருந்து தொடங்கணுமா? தொடங்க வேண்டாம். பாப்பு கவனிமா. 1 6 6, 2 6 ஆர்லாம் சொல்ல வேண்டாம். 5 6 are 30. ஏன்னா 35க்கு நியரரா எது இருக்குதுன்னு பாரு. ஒன்னா 5 6 வரணும், இல்ல 6 6 வரணும். இந்த ரெண்டு தான் சான்ஸ். ஆனா 6 6 ஆர் வரும்போது 36 வருது. அதனால என்ன பண்ணிக்கணும்? 5 6 are 30. Remainder என்ன? 5. அடுத்தது 55. உங்க யூஷுவல் மெத்தடுக்கு போனீங்கன்னா நீ 1ல இருந்து 9 வரைக்கும் சொல்ற, 1 6, 2 6, 3 6, 4 6ன்னு. ஆனா நான் சொன்ன மெத்தட்ல என்ன பண்ணணும்? 9 தரவா இருக்கணும்னு சொன்னேனா? 9 6 are அப்ப டக்குன்னு என்ன பண்ணிடலாம்?
54.
9 6 are 54. Remainder என்ன? 1. அடுத்தது என்னது? 2. இப்ப 2 12ஆ? அப்ப என்ன பண்ணிக்கலாம்? 2 6 are 12. ஏன்னா அதுவும் நமக்கு நல்லா தெரியும். 2 6 are 12. Right அடிக்கண்ணு, தெரியுதா மிஸ் ஏன் இந்த மெத்தட் சொல்லி கொடுத்தேன்னு? புரியுதா? இந்த வீடியோவை தனியா பார்க்குறவங்க இதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பாருங்க. அப்ப கண்டினியூட்டி தெரியும் உங்களுக்கு என்னன்றது. புரியுதாடா கண்ணுங்களா? ஆ? அதனால தொடக்கத்துலேருந்து தொடக்கத்துலேருந்து செஞ்சுட்டு இருக்க வேண்டாம். இன்னொன்று என்னன்னா டைம் வந்து ரொம்ப கம்மியாயிடும் இப்படி செய்யும்போது. ஏன்னா மேக்ஸ்னாலே பொதுவாக என்ன பண்றீங்க? டைம் பத்தலன்னு சொல்றீங்க. சரியாடா கண்ணே? புரியுதா புரியலையா? என்னடா என்னடா கண்ணா சந்தேகம் சொல்லு.
மேம், இது சிக்ஸ் டேபிளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி எழுத முடியுமா மேம்?
இல்ல கண்ணா, எல்லா டேபிளும் இதே மெத்தட்ல பண்ணலாம். நான் ஏன் சிக்ஸை சூஸ் பண்ணேன்னா 2 3 4 ஏறக்குறைய எல்லா குழந்தைக்குமே தெரியும். 6 7 8 தான் தடுமாறீங்களே, 9உம் ஏறக்குறைய தெரியும். ஏன்னா 9 அந்த மெத்தட்ல ஈஸியாக இன்பிட்வீன் சொல்ல முடியும். அதனால தான் மிஸ் சிக்ஸ் டேபிள் எடுத்து இந்த